பொன்னுக்கு வீங்கி, தாளம்மை, கூகைக்கட்டு, அம்மைக்கட்டு நோய், இதுக்கு மெடிக்கல் டேர்ம் என்ன அப்படின்னா Mumps. இந்த Mumps வந்துட்டு எதனால் வருது அப்படின்னா இது வந்து ஒரு வைரஸ்னால வருது. இது வந்து மோஸ்ட்டாக வந்து குழந்தைகளுக்கு பரவக்கூடிய ஒரு தொற்று வியாதி. இது முகத்துக்கு இரண்டு பக்கங்களிலும் காதுகளுக்கு முன்னாடி இருக்க அந்த உமிழ்நீர் சுரப்பிகளை, அதாவது பரோட்டிட் கிளாண்ட், ஏன்னா காதுக்கு முன்னாடி இருக்க உமிழ்நீர் சுரப்பி வந்து பரோட்டிட் கிளாண்ட். இந்த பரோட்டிட் கிளாண்டை வந்து இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. அதனால நல்ல வீக்கம் வருது. இந்த வீக்கம் வந்து வலியோட இருக்கும். இந்த பொன்னுக்கு வீங்கி Mumps நோயோட அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக வைரஸ் தொற்று ஏற்பட்ட பதினான்கு நாட்கள் முதல் இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே வந்து இந்த அறிகுறிகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல் அறிகுறி என்னென்னா வீங்கிய மென்மையான தாடை. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் மட்டும் வீக்கம் வரும். அதுக்கப்புறம் சில பேருக்கு அந்த ஒரு பக்கத்தோட நின்றுடலாம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time ரெண்டு பக்கமும் இருக்க பரோட்டிட் கிளாண்ட் வந்து அஃபெக்ட் ஆகி ரெண்டு பக்கமும் வந்து வீக்கம் ஏற்படும்.